ஒண்ணும் இல்ல, ஒண்ணு கேட் பிடிக்கலையா?
எப்போ வைக்கிறேன்?
அந்த அளவுக்கு ஊத்தியா?
ஆட்டக்கூடாது.
ராணியா கேட் பிடிக்கலன்னு ராணியா அவ்வளோ டெம்பா வைக்கிற அடினியா.
அது அந்த சூர்யா சூர்யா அந்த நாய் ஒண்ணு குதும்
நாலு எவ்வளோ நேரம் முடிச்சுங்க?
நான் புஸ்தகம்
அப்படியே டொப்பு இருக்குது, அது உள்ள நுழைஞ்சித்து. அதுக்கெல்லாம் கேட் போடையுது. யாராவது கேட் போட்டுருவாங்க.
யாருமே வரலையே.
என் மாமன் உள்ள போட்டாங்க. உள்ள வந்துச்சு வாந்தி அவ வாந்தி தான் நான் வாங்கி பூசி மேய்க்காது.
அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கலாம். ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வரட்டும் நாய்.
யாருக்குடா
அப்போ கேட்டு போடுறாங்களா கதவு போடுறாங்களா தெரிஞ்சு போயிடும்.
நான் என் வீட்டு தனியே வருது, மாடு வருது, நாய் வருது, எல்லாம் வருது.
மாடு வந்த நாய் இருக்கால
எல்லா நாயும் வரட்டும். இந்த நாய் வந்ததுன்னா பாரு,
இந்த மாதிரி நாய் வந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் காது டேமேஜ், கொச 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 கொசானுக்குது.
மொத்தம் புடிங்கிட்டு இருக்குது. உள்ள வந்து போச்சு ஒரே கப்பு நாத்தம்.
வாந்தி
கீ வீட்டுக்கார் படிக்கட்டா ஒண்ணும் வைக்காதே. மேல ரெண்டு நாள் வந்து பாத்ரூம் கத்துச்சு. மேலே மேலே அந்த மாதிரி ஒரு நாய் அங்க அங்க இருந்தது.
யாரா
பார்த்துட்டு ஒரே வாசனை நேரம். எங்க பையன் பார்த்துட்டோம். இன்னும் நம்ம சின்ன குழந்தை எத்தாந்துக்கிறோம், வெளியே உட்காந்து
தலை நோவு. ஐயோ
பா மெசேஜ் எப்படி
இன்ஃபெக்ஷன் ஆகும்.
குடிக்காரோம், இன்ஃபெக்ஷன் ஆயிடும்.
பாக்குறதோ?
போய்
மெசேஜ்
கபான் நம்ம
ஏ
புரியல.
இருட்டுல போறோம், லைட்
ஒருபடாப்பா
கமெண்ட் கமெண்ட் இதோ
போட்டுக்காத கொசு
ராணியா
இங்கே வருது அதுவா?
குத்தலாம் நம்ம.
ம் அப்படியே படிக்க வேண்டியது.
ஓகே.
எப்படி இருக்கிறீங்க தமிழ் கடவுள்?
எங்க இந்த நிக்க போய் மேல போய் கதவு வச்சான் என் பையன்.
நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கிறோம்.
கதவு வச்சா
இதா
இதை தட்டினா கமெண்ட் வரும்.
இவங்க கேட்க முடியாது, நம்ம வச்சுக்கலாம் கதவை. என்ன கதவு வச்சான்?
தலை நோவு தெரியுமா?
வரல.
அப்புறம் கேட்பாங்க சுத்தமா சென்ட் வாசனை அழகா இருக்கும்.
லைக் பண்ணுங்க.
ஆமா, எனக்கு கூட சென்ட் வாசனை தான் பிடிக்கும்.
வாந்தி எடுத்து தலை நோவு.
வாந்தி வரும், தலை வச்சுக்கும். அந்த சென்ட் வாசனை, அதுக்கப்புறம்
தலை அப்படியே கொம்மும்
எங்க அந்த கட்டா?
இந்த பிடிக்காத வாசனை எல்லாம் இருந்ததுன்னா தலை நோவு எடுத்துக்கும் எனக்கு கூட.
மூணு பத்து துடைக்கல மூணு துடைக்க வாசியா திரும்பி போட்டு அதை போட்டு வச்சு விட்டாங்க. நிற்க முடியாது.
மரத்துக்கு மேலே மாம்பழம், பழத்துக்கு மேலே மரம், அது
ஐயோ,
தெரியுமா?
என்ன?
சோறே சொல்ல முடியாது சொல்லுங்க.
அப்புறம் அதான் தேய்ச்சா அதுக்கெல்லாம் நான்
என்னது?
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி அண்ணா.
மாறு உருவாயிடுச்சோம்.
ஆமா ஆமா, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
ஆமா, வருது ஒரு வாசனை.
நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க.
திற முடியுமா?
இல்ல, ஒரு வாசனை வருது.
எப்படி இருக்கீங்க?
அங்க அங்க உதச்சி போயிடுச்சு. தெச்சு தைச்சாங்க ஆறும்
இதை தட்டினா வரும் பட்ட கமெண்ட். இப்போ அது ஆள் என்னது ஆல் மெசேஜ் இல்லை,
மாறு உருவாயிடுச்சு. திற முடியுமா? திறமை ஏதாவது
ஆ
இதை தட்டினா காட்டும்.
உடைக்காதா? நான் அதுக்கெல்லாம் கது வச்சுருக்கேன். உள்ள வச்சு கது வாங்கி வச்சாங்க.
எவ்வளோ எத்தனை பேர் வந்துருக்கான்னு தண்ணி பார்த்துக்கலாம். அது போயிடும் அப்புறமா.
நேரம் இருந்தது வந்தா ஒளி
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி, லைக் பண்ணுங்க தமிழ் கடவுள்.
மாத்திட்டாங்களா சேனல் பேரை?
ம்
கந்தன் வாங்கலாம்.
கந்தன் வாக்குல தான் தமிழ் கடவுள். இப்போ எஸ்எஸ் விழாக்குன்னு போட்டு வச்சிருக்காங்க அவங்க சேனல்.
என்னப்பா
முப்பது நிமிஷம் சொல்லிக்கிறேன், ரெண்டு நிமிஷம் பண்ணிட்டுக்கிறேன். இன்னும் இருபத்தெட்டு நிமிஷம் இருக்குது.
யாரும் வரலையே.
இருபத்தெட்டு நிமிஷம் இருக்குதுங்க.
நைட் எடுத்துக்கோ.
மூணு நிமிஷம் பார்க்கலாம்.
நைட் நைட்
உன்னோட வெற்றி எப்படி இருக்கு? மரத்திற்கு மேலே பழம், பழத்திற்கு மேலே மரம், அது என்ன சொல்லுங்க தமிழ் கடவுள்? சுகுணா சொல்லுங்க சுகுணா. ஜீரோ வந்து இந்த வராங்க பார்த்தா சரி.
இது
அதுவே அதுவே இந்த லைவ் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு இருபது பேர் முப்பது பேர் வருவாங்க. நம்ம பேசுறதுக்கு நல்லா இருக்கும். இதில் வரமாட்டாங்க அதிகபட்சமாக. இதெல்லாம் எதுக்கு இந்த லைவ்லாம் எப்படிறாங்கன்னா தொழில் செய்கிறாங்க பாரு, சாரி பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாரு, அவங்களுக்கு இது நல்லா கை கொடுக்கும்.
ம்.
லைவ்ல நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஓ வரும்.
இல்லன்னா சின்ன இந்த இந்த லைவ் போட்டு வா. அதுல எதுவும் பெனிஃபிட் இல்லையா?
மாமூல் லைவ் போட்டோம்னா அது ஓரளவுக்கு அது அது கூட நம்ம டைமிங் ஒம்பது மணி தானே, அதை தான் பார்க்குறாங்க எல்லாரும். இப்படியே இப்படி வச்சு போய் பார்க்கலாம்.
வச்சுக்கிறேன் போ.
வச்சு வச்சு அந்த பழத்தை மாவுதா எப்பா
கால் நோவுதா? காலே நோவ மாட்டேது, என்ன சொல்லலாம்?
வீட்டுக்காரு
எங்க ஆள் தூக்கி உங்க வச்சுக்கோ, உங்க ஆள் தூக்கி எனக்கு வச்சுக்கோ.
வீட்டுக்காரு எப்படி இருக்காங்க?
கால்
பரவாயில்ல நல்லா. அது கட்டுல இல்லையா?
கட்டு
மறுபடியும் கட்டா?
அது எடுத்துட்டாங்க.
ம்
அது இப்ப எடுத்தாங்கல்ல, அது கட்டுச்சு.
ம்
கீழே மாவு என்ன முன்னாமா.
யாரு?
ஒன்றும் இல்லைவா?
லைஃப்லயே பச்சை மிளகா கேக்குதா?
கேளு, என்ன இருக்குன்னு கேளு.
பச்ச மிளகாவா? ஃப்ரிட்ஜில் ஏத்து கொடுப்பா.
ஆட்டோ வந்துச்சு. எங்கம்மா இருக்குதுண்ணா?
அதுல இல்ல.
ஆ
ஆ, கேரி பே அதுல இருக்காது, ரெண்டு தான் இருக்கும். கேரி பாக்ஸ் கீழே இருக்குது பாரு.
ரெண்டே போதும்.
பாருப்பா,
அதுல இருக்காது. ஃப்ரிட்ஜு தரான் கேரி பாக்ஸ். அது வேணாம், அது எடுத்துக்காது. கேரி பாக்ஸ் இருக்கு பாரு. ஆ, மாவுக்கு பாரு, அங்கதான் வெளியிலயே இருக்கும் பாரு. அதேதான் கீழே. ஆ, எத்துக்கினியா?
அப்புறமாவா நான் ஒரு ரெசிபி செய்ய போறேன்.
என்ன ரெசிபியா? எத்துக்கோ ஒன்று ரெண்டு ரெண்டு.
பாஸ்தா.
பாஸ் எங்க வேணும் இந்த பாஸ்தா?
பாஸ்தா மார்க்கெட்ல.
எத்துக்கோ ஒன்று போதுமா?
போதும். அம்மாவா டேஸ்ட் பண்ணுங்க.
சரி. லைவுமா யாருமே வரமாட்றானுங்க.
ரெண்டே பேர்.
இந்த லைவ் போட.
இப்போ ஒன்பது பேர் இருக்கிறாங்களா?
இல்லப்பா, ஜீரோப்பா.
ஜீரோவா?
இந்த லைவ் வேணாப்பா, அந்த லைவ் போடலாமா?
கொஞ்ச நேரம் முப்பது செகண்ட் சொன்னேன், முப்பது நிமிஷம் சொன்னேன்ல, அது வரைக்கும் பாரு, ட்ரை பண்ணி பாரு.
ஆ சரி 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 சரி. ஆ சரி ஆ சரி.
என்னம்மா நல் இது ரெண்டு பேரும்.
வாங்க வாங்க.
மரத்திற்கு மேல் பழம், பழத்திற்கு மேல் மரம், அது என்ன? இந்த விடுகதைக்கு ஆன்சர் சொல்லிட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அது இதுல வச்சு
அனைவரும் தீபாவளிக்கு அதான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டீங்களா?
என்ன வைக்கிறது?
புரியணுமா?
ஸ்க்ரீன் வைக்க முடியாது.
அது வைக்க முடியாது, தெரியலையோ. இந்த மணி காட்டுத காசு வருமா லைவ் போட்டா?
காட்டுறேன்.
இல்லை கேம் ஏதோ ஒன்று பார்த்து போனோம். இந்த விடுகதைக்கு ஆன்சர் வராங்க போறாங்க வராங்க போறாங்க. முப்பது நிமிஷத்துல எப்படியாச்சும் முந்நூறு பேர் வந்தா போதும்.
ஐம்பது பேர்
இந்த லைவ் போட்டே நான் முந்நூறு வியூவர்ஸ் வரணும்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க, ஷேர் மீ, கமெண்ட் ப்ளீஸ். மரத்திற்கு மேல் பழம், பழத்திற்கு மேல் ஆ இல்லையா?
சரி சரி
குடுப்போம்.
கேட்க
நீங்க நல்லா இல்லை, நீங்க வெயிட்டு தான் குறையணும். எனக்கு தேவையா தேவையான இன்க்ரீஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எள்ளு உப்பு கொண்டு வர மாட்டேன். நாய் வந்துரும் போமா. அனைவரும் எப்படி இருக்கீங்க? ஆ ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. இந்த விடுகதைக்கு ஆன்சர் சொல்லுங்க பாப்போம். மரத்திற்கு மேல் பழம், பழத்திற்கு மேல் மரம், அது என்ன?
ஹாய் நியாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? இப்பதான் லைவுக்கு வரீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சொல்லுங்க, என்னவா இருக்கும்? ஷேர் பண்ணுங்க.
அப்படியா? நாங்க இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கோம். அதனாலதான் குரல் அப்படி இருக்கே. நீங்க யாரு கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாருப்பா அது புதுசா இருக்கு குரல்? அண்ணி எப்படி இருக்காங்க? ஒர்க்லாம் எப்படி போகுது? நான் யாரு கண்டுபிடிக்கலையா இன்னும்? கடைக்குட்டி சிங்கம் வெண்ணிலா பேசுறேன். அக்கா நல்லா இருக்காங்க, மாமா நல்லா இருக்காங்க. என்ன ஒர்க்கு போறாங்க அண்ணி? நியாஷ் அண்ணா வந்தார்.
ஆ
நியாஷ் அண்ணா உங்களுக்கு எப்பயுமே தீபா சிஸ்டர் தான். வெண்ணிலா சிஸ்டர் இருக்காங்கன்னே உங்களுக்கு ஞாபகம் இல்லை. தீபா சிஸ்டர்ன்னு நினைச்சிட்டேன். அண்ணி ஒர்க் போலமா, நான் தான் ஒர்க்கு போறேன். ஓகே ஓகே அண்ணா. சாரி சிஸ்டர். பரவாயில்லண்ணா, எதுக்கு அண்ணா ஆயிட்டீங்களே, பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க.
என்னப்பா யாருமே காணோம் viewers. Please come to my channel. I today work போலியாமா அண்ணா? நான் ஒர்க்கு போயிட்டு ஒரு செவன் டேஸ் ஆகும்ண்ணா. ப்ரொடக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு லீவ் கொடுக்குறாங்க. தீபாவளி வரைக்கும் லீவ் தான். செவன் டேஸாக வீட்டில் இருக்கேன். பேபி நாளைக்கு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. மெசேஜ் வைக்கிறேன் குரூப்ல அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. எங்க இருக்கீங்க? வேலையில இருக்கீங்களா? அப்பா வெளியே போயிருக்காரு, அம்மா தறி ஓட்டுறாங்க. நான் தான் புதுசா போடலாம் லைவ்ன்னு சொன்னேன். சரி உன் இஷ்டம் நீ போடுமான்னு சொன்னாங்க. அதனால போட்டு இருக்கேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா, ஒர்க் பாருண்ணா. நியாஸ் அண்ணா வந்தாரே, ஒரே ஒரு ஆள் தான். ஒன் லேக்ஸ் வந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா சிஸ்டர், ரொம்ப ஹாப்பிண்ணா. ஏதோ ஒரு பெரிய சாதிச்ச மாதிரி இருக்குண்ணா. இன்னும் டார்கெட் என்ன தெரியுமா? Gold button ten lakhs. யாருமே காணோம் லைவ்ல. யாராச்சும் வந்தாதான் லைவ் போட ஆசையா இருக்கும். செவன் இயர்ஸ் கண்ணி. ஆமாண்ணா ஆனா ஆமாண்ணா, ஃபோர் இயர்ஸ் உழைப்பு தானா? நாலு வருஷம் உழைப்புமா, கடின உழைப்புமா. ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க. என்ன யாருமே காணோம்? ஒருவேளை நான் போடுனால யாரும் வரலையோ?
என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா? யாராச்சும் வாங்கப்பா லைவுக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்பதான். ஃபோர் இயர்ஸ் கடின உழைப்பு தான். யார் யாரெல்லாம் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க, என்னென்ன ட்ரெஸ் எடுத்தீங்க, என்னென்ன வாங்குனீங்க, ஷேர் பண்ணுங்க. Battery low. இதுவா?
சரி,
இதானே?
அதேதான் அதேதான்.